கோவை மாநகரில் இயங்கும் தனியார் பேருந்து ஒன்றில் பதினாறு வயது சிறுவன் கண்டக்டராக பணிபுரிந்து வந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாநகரில் மொத்தம் நூற்று நாற்பத்தி மூன்று தனியார் பேருந்துகள் நூற்று மூன்று வழித்தடங்களில் இயக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட இடங்களுக்கு நாள் ஒன்றுக்கு எட்டு சிங்கிள் வீதம் பதினாறு முறை இயக்கப்படுகிறது. இந்நிலையில் பெரும்பாலான தனியார் பேருந்துகளில் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட அதிக அளவில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பேருந்துகளில் எந்த ஸ்டாப்புகளுக்கு எவ்வளவு கட்டணம் என்பதை ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நிறைய பேருந்துகளில் கட்டண ஸ்டிக்கர்கள் ஒட்டப்படாமல் உள்ளது. மேலும் பெரும்பாலான பேருந்துகள் சிங்கிள் கட் செய்வது, ரூட் சேஞ்ச் செய்வது, போலி டிக்கெட் மூலம் கட்டண கொள்ளையில் ஈடுபடுவது, யூனிஃபார்ம் அணியாத கண்டக்டர்கள் என தனியார் பேருந்துகளின் அட்டூழியங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். சமீபத்தில் கூட மது போதையில் ஓட்டுநர் ஒருவர் பேருந்தை பின்னோக்கி இயக்கியதால் இரண்டு பேருந்துகளுக்கு இடையே சிக்கி ஊட்டியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். அதேபோல் சில மாதங்களுக்கு முன்பு காந்திபுரத்தில் அதிகாலையில் தனியார் பேருந்து ஏற்படுத்திய விபத்தில் எட்டு பேர் படுகாயமடைந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு கோவையில் தனியார் பேருந்துகளின் விதிமீறும் செயல்களை தினமலர் கள ஆய்வின் மூலம் வெட்ட வெளிச்சப்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வெறும் பதினாறு வயதே ஆன சிறுவன் தனியார் பேருந்தில் கண்டக்டராக பணியில் இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடவள்ளியிலிருந்து ஒண்டிப்புதூர் வரை காந்திபுரம் வழியாக சங்கீதா என்ற பெயரில் ஒன்று ஏ என்ற தனியார் பேருந்து இயங்கி வருகிறது. இந்த பேருந்தில் பயணிக்கும் பயணிகளிடமிருந்து அதிக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்று புகார் வந்தது. இது தொடர்பாக அதிகாரிகளும் விசாரணையில் இறங்க திட்டமிட்டிருந்தனர்.
இந்நிலையில் காந்திபுரத்தில் வடவள்ளிக்கு புறப்பட தயாராக இருந்த பேருந்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. அப்போது காட்டூர் காவல் நிலையத்தைச் சேர்ந்த எஸ். ஐ. ஜெயக்குமரன் மற்றும் போலீசார் முரளிதரன் ஆய்வு மேற்கொண்டனர். திடீரென கண்டக்டர் மீது சந்தேகம் ஏற்பட அவரை அழைத்து விசாரித்தனர். அதில் அவருக்கு பதினாறு வயது என்பது உறுதியானது. இதையடுத்து பயணிகள் அனைவரும் இறக்கிவிடப்பட்டு வேறு பஸ்ஸிற்கு மாற்றிவிடப்பட்டனர். டிரைவர் மற்றும் பஸ் உரிமையாளரை அழைத்த போலீசார் அறிவுரை வழங்கினர். பஸ் பயணிகள் பாதுகாப்பாக இருப்பதற்கு முறையாக லைசன்ஸ் பெற்ற அனுபவம் வாய்ந்த கண்டக்டர்களை நியமிக்க வேண்டும் என்று உரிமையாளரிடம் போலீசார் அறிவுறுத்தினர். இதுகுறித்து கோவை சரக போக்குவரத்து துறை இணை கமிஷனர் சிவகுமரன் கூறியதாவது: போக்குவரத்து துறை சார்பில் பஸ் டிரைவரிடம் சோதனை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பஸ்ஸிற்கு வழங்கப்பட்டுள்ள பர்மிட்டின் மீது நடவடிக்கை மேற்கொள்ள கலெக்டருக்கு பரிந்துரை செய்யப்படும். பதினெட்டு வயது பூர்த்தியடையாதவர்களை பணியில் அமர்த்துவது குற்றம். மேலும் கண்டக்டர்களுக்கான முதலுதவி பயிற்சியோ லைசன்ஸோ பெறாமல் பணியமர்த்தியது குற்றம். அதற்கு பஸ் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதுபோன்ற கண்டக்டர்கள், டிரைவர்கள் பணியமர்த்தப்படுவதால் தான் விபத்துகளும் உயிர் பலிகளும் ஏற்படுகிறது. அதனால் தனியார் பஸ்களில் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் திடீர் சோதனை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் என்றார்.